அமீரகத்தில் இன்று அதிகாலை முதலே இடிமின்னலுடன் கூடிய ஆலங்கட்டி மழை பெய்யத் தொடங்கியுள்ளது. இதன் விளைவாக சாலைகள் மற்றும் தெருக்களில் ஐஸ் பாறைகள் படிந்தும் ஆலங்கட்டி மழை பெய்துள்ளதால் அதில் கார்கள் மூழ்கி இருக்கும் வீடியோ காட்சிகளை அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையமானது சமூக ஊடகங்களில் பதிவு செய்துள்ளது.
गाड़ी माड़ी भर भर बीता।
ஷார்ஜா காவல்துறையின் கிழக்கு மாகாண காவல்துறையானது கனமழை காரணமாக கல்ஃபா நகரின் சுற்றுவட்ட சாலையை மூடுவதாக அறிவித்துள்ளது. இதன் விளைவாக வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையுடன் செயல்படவும், சாலைகள் மூடுவதால் மாற்று வழிகளை பயன்படுத்தவும், பள்ளத்தாக்குகள் மற்றும் அணைகள் பாயும் பகுதிகளை நெருங்குவதை தவிர்க்க வேண்டும் என ஷார்ஜா காவல்துறையானது ஓட்டுநர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.